அனைவருக்கும் வணக்கம் ஆரம்பி த கிங் மேக்கர் த டாக்குமெண்ட்ரி இதில் வந்து அவரை பற்றி பேசுகிறதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்க மரியாதை கொடுத்து என்னோடய அன்பா என் மலை மேலே வந்து அவ்வளோ அன்பாக காட்டணும் வந்து ஒரு மூணு நாலு பேருங்க அதாவது வந்து பாச்சந்திர சார் ஜோ சார் பொஞ்சவனாச்சலம் ஆரம்பி சார் இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைமில் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரு வந்து ஸ்டெயில இருந்தார் ப்ரொடியூசராக அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ நான் அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போது வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு ஏதோ இல்லை அதை பற்றி நான் பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்களை வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவருக்கு வந்து அவர் வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேஜில் இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகள் அதை பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட் கேன்ஸ்டாக பேசுனா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும் சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு அடிப்போச்சு எனக்கு என்னடா இது என்னால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வருது ஃபோன் பண்ண நைட் அங்கே யாரும் எடுக்கல மார்னிங் வந்து எடுக்கும்போது எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி அதே நீங்கள் விடுங்க நீங்க அதை பற்றி ரிசீவ் பண்ணிருக்கீங்க அதுவே என்ன அது ஐயோயா நீங்க மனசுலே வச்சுக்க வேண்டாம் நீங்க விட்டுடுங்க நீங்க நீங்க சொந்தம் ஹாப்பியாக இருங்க ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமா கேக்குறாங்க எனக்கு வந்து அந்த தெலும்பு வந்து எப்போவுமே எப்போவுமே அது போகாதுங்க போகலை ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்க பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தா கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போன நான் மீண்டும் வந்து அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும் ஐயோ அந்த அம்மா வண்டி முடிவு சேஞ்ச் பண்ண மாட்டாங்க நீங்க பேசி உங்க மரியாதை வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்க சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை நீங்க விட்டுடுங்க சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதர் கிங் மேக்கர் ரியல் கிங் மேக்கர்